வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் உங்கள் அனைவருக்கும் இரவும் பகலும் எல்லா நேரத்திலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்தியாக அமையுமாக. வாழ்க அருட்பேராற்றல் உங்கள் அனைவருக்கும் இரவும் பகலும் எல்லா நேரத்திலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களை வணங்கி இந்த பதிவை தொடங்குவோம். புதிய பண்பாடு அப்படின்ற தலைப்பில் நம்ம சுவாமிஜி கொடுத்துருக்க கவிதை நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்ச கவிதை, ரொம்ப பிடிச்ச கவிதையும் கூட. அந்த கவிதை எது அப்படின்னா, புதியதொரு பண்பாடு உலகுக்கு வேண்டும், போதை போர் பொய் புகை ஒழித்து அமுல் செய்வோம் அப்படின்னு சொல்றாங்க. அதிலே இன்னும் என்ன சொல்றாங்க, அதிக சுமை ஏதுமில்லை அவரவர்தம் அறிவின் ஆற்றலினால் உடல் உழைப்பால் வாழ்வதென்ற முடிவும் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா. அப்போ சமூகம் மொத்தமாக முன்னேறணும், எல்லா மக்களும் முன்னேறணும் அப்படின்னு சொன்னோம்னா இந்த போதை பொய் போர் இதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்றது சுவாமிஜியோட ஆழமான கருத்து. அதைத்தான் உலக அமைதி அப்படின்றதுலையும் அவங்க வலியுறுத்துறாங்க. நம்மோட உலக சமுதாய சேவா சங்கத்தின் நோக்கமும் உலக அமைதியாக தான் இருக்குது. சுவாமிஜி அதைத்தான் கனவு கண்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது ஆனால் இன்றுள்ள சமூகம் எப்படி இருக்குது? இந்த போதை கடத்தல், போர் தளவாடங்களை உருவாக்கி அதை விற்று அதன் மூலமாக பணம் பெற்று நான் பணக்கார நாடு, யார் பணக்கார நாடுன்றதுல போட்டி, யார் நிறைய தளவாடங்களை உருவாக்குறாங்க, யார் நிறைய விற்கிறாங்க அப்படின்றதெல்லாம் போட்டி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி தான் இன்னைக்கு நடந்துட்டுருக்கு. அப்போ இந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் எப்படி இருக்கிறாங்க?
மதிப்பிழந்து மற்றவர்கள் மனம் உடல் வருந்தா மாநெறியும் உணவுக்குயிர் கொல்லாத நோன்பும் பொது விதியாய் பிறர் பொருளை வாழ்க்கை சுதந்திரத்தை போற்றி காத்தும் பிறர் துன்பம் போக்கும் அன்பும் வேண்டும்னு சொல்றாங்க. ஆனா இன்னைக்குள்ள அரசியல் தலைவர்களாகட்டும் ஆன்மீக தலைவர்களாகட்டும் எப்படி இருக்கிறாங்க அப்படின்னா, இதுல எதையாவது கடைபிடிக்கிறாங்களா? ஒரு சில ஆன்மீக தலைவர்கள் கடைபிடிக்கிறாங்க. ஆனா பலர் எப்படி இருக்கிறாங்க அப்படின்றது கேள்விக்குறியாக தான் இருக்குது. இப்போ பார்த்தோம்னா போர் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு நாடு இன்னொரு நாட்டோட போர் புரியும் பொழுது அப்போ எப்படி அந்த அங்கே இருக்கக்கூடிய உடல் மனம் வருந்தான்றாங்க. ஆனால் அந்த மக்கள் எவ்வளோ துன்பத்துக்குள்ளாகிறாங்க, அவங்களுக்கு வாழ்வாதாரமே வந்து பாதிக்கப்படுது, அவ்வளோ துன்பம் வருது. அதையெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு தான் சுவாமிஜி இந்த மாதிரி வந்து ஐநாவிலேயே போயிட்டு அவங்க வந்து உரை நிகழ்த்துறாங்க. அந்த உரை நிகழ்த்தினதால நம்ம சுவாமிஜிக்கு எந்த மாதிரியான துன்பம் வந்தது, அதுலேருந்து அவங்க எப்படி தப்பிச்சு வந்திருக்காங்க அப்படின்றதையும் சுவாமிஜியே வந்து சொல்கிறாங்க. அதை நாம் கேட்கலாமா? வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். எப்படி நம்ம சுவாமிஜி வந்து மற்றவர்களோட துன்பம் போக்கணும் அப்படின்றது மாதிரி அந்த நிலையில நிலைச்சு வாழ்ந்தாங்களோ அந்த மாதிரி அந்த ஒரு இதுவே தான் வந்து நிலை தான் வந்து சுவாமிஜிக்கு ஒரு ஏற்பட வேண்டிய ஒரு துன்பத்திலிருந்து அவங்கள காப்பாற்றி இயற்கை ஒரு மனிதர் மூலமாக காப்பாற்றி சுவாமிஜி வந்து நல்ல முறையில் நம்ம நாடு திரும்பினாங்க. அந்த கருத்தை நாம் இப்போ கேட்போம். நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். போர் தேவைதானா? யாரு தேவைன்னு சொல்லுவாங்க. ஆயுதம் செய்து விற்கிறா பாருங்க, அவன்தான் தேவைன்னு சொல்லுவான். ஏன்னா அதுலேயே வாழறான். அந்த மாதிரியான ஆயுதம் செய்து விற்கக்கூடிய 5 பேராண்ட 5 நாடுகளுடைய தலைவர்களாண்ட ஐக்கிய நாடு சபை அகப்பட்டு கொண்டு அது அவங்களுக்கு வீட்டோ பவரும் கொடுத்துட்டான். உலகமே இன்றைக்கு இருட்டில் இருக்கிறதுக்கு காரணம் தான். அதற்காக தான் அங்கேயே போய், அதாவது சிங்கத்தினுடைய குகையிலேயே போய் போராடுறது சொல்லு. அந்த மாதிரி 4 ஆண்டு காலம் அந்த யுனைடெட் நேஷன்ல போய் அதனுடைய தன்மைகளெல்லாம் செயல்முறைகளெல்லாம் பார்த்து அவர்களுக்கெல்லாம் ஒரு திட்டம் எடுத்து எழுதி கொடுத்துட்டு வந்தேன். அதனுடைய எஃபெக்ட் என்னன்னு கேட்குறீங்களா? யாராயினும் இந்த 5 நாடுகளுக்கு எதிராக பேசினால் அவனை இறைவனோட சேர்த்துடுவோம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை கொண்டு வந்தாங்க. 3 நாள் இருக்குது வர்றதுக்கு திரும்பி. அப்போ இந்த 3 நாளைக்கு நீங்க வாய் திறந்து இந்த தத்துவத்தையும் இந்த திட்டத்தையும் வெளியேற்றி பேச வேண்டாம் இந்த நாட்டில் கேட்டுக்கிட்டாங்க. யார்? ஒரு பாரட்ல. சரின்னு சொன்ன ஒரு இயக்கம், அதாவது தாதான்னு சொல்லுவாங்களே, அதாவது சமுதாயத்தில் தேவையில்லாதவங்களாம் அழிச்சிடுறது, மற்றவங்களெல்லாம் பணம் பறிக்கிறது, இப்படி அந்த கூட்டம் 2 கூட்டம் இருக்குது அங்கே. அதில் ஒரு கூட்டத்தில் இந்த ஆள் அவங்களுடைய நன்மைக்காக ஒரு அதாவது வக்கீல் வேணுன்றதுக்காக இவரை வச்சிருக்காங்க. இவன் வந்து என்னென்ன வந்து இனிஷியேஷன் எடுத்துக்கிட்டு நல்ல பயிற்சியாளர், ரொம்ப நல்ல மனுஷன். வர்றபோது இந்த ஆளை க்ளோஸ் பண்ணிடணுன்னுட்டு வந்தது பாருங்க, இது இவனுக்கு கிடைச்சி போச்சு. அங்கே நேரடியாக வந்தான். சுவாமிஜி 3 நாள் தான் இருக்குது நான் திரும்பி வர்றதுக்கு, அதுக்கப்புறம் நான் அந்த ஊருக்கு போகல. அவன் வந்து கும்பிட்டு வணங்கி நிற்கிறான். என்ன பண்ண, எனக்கு ஒரு வரம் கொடுக்கணும்னா. என்ன வரம்? நீங்கள் இருக்கிறது இன்னும் 3 நாளைக்கு, எனக்கு 2 வரம் கொடுத்துட்டு அது வழியே நீங்கள் நடக்கணும்னா. சரி, என்ன சொல்லு? இந்த 3 நாளைக்கும் இந்த நாட்டில் எந்த மூலையிலையும் உங்கள் உலக சமாதான திட்டத்தை கொடுக்குறீங்களா இல்லையா, அதாவது வார் ஒழிக்கணும், வார் இருக்கக்கூடாதுன்னுட்டு, இதை பற்றி இந்த திட்டத்தை எடுத்து பேசக்கூடாது, பேசி பயன் இல்லை. சரி, ஒத்துக்கிட்டேன். இந்த 3 நாளைக்கும் இடைவிடாத உங்க பக்கத்திலேயே இருப்பேன், எனக்கு அந்த அனுமதி கொடுக்கணும். ஏன்னா உங்களுக்கு காவல் தேவை, யார் என்ன செய்வாங்கன்னு தெரியாது. உங்க உயிர் எனக்கு, எங்களுக்கு மாத்திரம் இல்லை, உலகத்துக்கு ரொம்ப மதிப்புடையது. என்னப்பா இந்த மாதிரி சொல்ற? ஆமாம், நான் பிளேன்ல கொண்டாந்து உட்கார வச்சுட்டு விசில் அடிக்கிறாங்க பாருங்க 5 நிமிஷத்துக்கு முன்னாடி, அது வரைக்கும் அங்கே இருப்பேன், அப்புறம்தான் நான் போவேன். சரின்னு சொன்னேன். இவன் அண்ணன் அப்பவே போய் அந்த உள்ள போறதுக்கும் அங்கே இருக்கிறதுக்கும் இவர் வந்து ஏதோ ஒரு இதை வாங்கிட்டு வந்துட்டாரு. அப்புறம் அன்னைக்கு பிளேன் ஏறுற அன்னைக்கு போனோம். வெளியில தடுக்கிறான், நீங்க யாரு, பேசஞ்சர் இல்லையா? இல்லை, போ. உடனே கிட்ட போய் என்னமோ வாய் சொல்றான். சரி போ பண்றான். உள்ள போ வந்துட்டோம். உள்ள வந்துட்ட பிறகு பிளேனுக்கு போறதுக்கு கேட்டு இருந்து பாருங்க, அங்க வரும்போது தடுத்துட்டான். அப்பதான் ஒரு லெட்டர் எடுத்து காமிச்சான். இப்படின்றான் அவன். பிளேன்ல உட்கார்ந்த பிறகு என் பக்கத்துல நிற்கிறாரு. என்னப்பான்னு, இல்லைங்க உங்களுடைய உயிர் ரொம்ப மதிப்புடையது, அதனால எனக்கு தெரியும், அதனால் நான் வந்து என்னுடைய கடமை செய்கிறேன். நான் நீ என்ன செய்து வந்த இந்த வித்தையெல்லாம் என்னமோ செய்தாங்களே என்ன, நீங்க கருப்பு கோட்டு போட்டிருக்கீங்களா இல்லையா, நீங்க பஞ்சகச்சம் தலப்பா போட்டிருப்பீங்க, இதை வச்சுக்கிட்டு நான் இந்தியாவில இருந்து சுப்ரீம் கோர்ட்ல இருந்து ஒரு விஐபி வந்துகிறாருன்னு சொன்னேன், அவ்வளோதான். நான் விஐபின்னு சொன்ன உடனே சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜின்னுட்டு அவங்க வச்சுக்கிட்டாங்க, உங்களுடைய கோர்ட்டு கருப்பு கோட்டு வச்சுட்டு.
உங்களுக்கெல்லாம் தெரியும், அந்த கருப்பு கோட்டு போட்டு அதுலேயே இது பண்ணி ஒரு போட்டோ கூட எடுத்திருக்காங்க. அந்த மாதிரி எவ்வளோ நன்மையான காரியத்தை எடுத்து சொல்லணும்னு சொன்னா அதற்குரிய எதிர்ப்பை செய்து கொண்டிருக்கக்கூடிய குழுக்கள் இன்னைக்கு பெரும் பணம் திரட்டி வாழ்ந்து கொண்டிருக்காங்க. அவங்க விடவே மாட்டாங்க உலகம் நலம் பெறுவதற்காக. இவ்வளவையும் மனதில் வைத்துக்கொண்டு ஒதுக்க வேண்டியது ஒதுங்க வேண்டியதுன்னு மாத்திரம் தெரிஞ்சுங்க. எங்க ஒதுங்கணும், எங்க ஒதுக்கணும், அந்த இடத்துல தவறாத நாம் பின்பற்றி நடந்து கொள்ள வேணும்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRI AMUTHAM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை டச் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.